அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு அது சம்மந்தமாக கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம அதுக்கு உண்டான ப்ராப்பர் சோர்ஸ் கலெக்ட் பண்ணி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபீல்டு சர்வேயருடைய நான்காம் கட்ட கலந்தாய்வு வந்து ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சு உங்கள் அனைவருக்கும் தெரியும். அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா எல்லோரும் போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. போஸ்ட் ஆர்டர் வாங்கின பிறகு அவங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் தேர்வு செஞ்சாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அவங்களுக்கு அழைப்பாணை வரும். அழைப்பாணை வந்த பிறகு அந்த டிஸ்ட்ரிக்டில் அழைப்பாணை வந்த பிறகு அவங்க போயிட்டு TNPSCயில் செக் பண்ண மாதிரியே அவங்களும் எல்லா சர்டிஃபிகேட்டையும் வெரிஃபை பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு சில மாவட்டங்களில் அவங்களுடைய அந்த 10th 12th BE இந்த மாதிரி மார்க் ஷீட்டை கலெக்ட் பண்ணுவாங்க. சில மாவட்டங்களில் பார்த்துட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதுக்கு பிறகு என்றைக்கு ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் எல்லோரும் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, சார் எப்போ சார் கூப்பிடுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள் கூப்பிடும்போதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினமே வந்து எல்லாருக்கும் வந்து ஆர்டர் இஷ்யூ ஆகிடுச்சு. சில மாவட்டங்களில் கூப்பிட்ருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எத்தனை பேர் எத்தனை மாவட்டம் வந்திருக்கு, எல்லாருக்கும் வந்துட்டாங்களா அப்படின்னு நான் சொல்ல வேணாம். கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆர்ட்ரு வந்திருக்கு அப்படின்னா ஓகே, போய் வெரிஃபை பண்ணவங்க ஓகே. இன்னும் எங்களுக்கு வரல அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன். சில மாவட்டங்கள்லேருந்து தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அழைப்பாணை போயிருக்கு. அவங்க போய் கன்சர்ன் அந்த ஆஃபீஸில் போய் சிவியெல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த மாவட்டங்களில் அவங்களுடைய மார்க் ஷீட்டை வந்து வாங்கிக்கிட்டாங்க, ஒரிஜினலாக வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி எல்லா மாவட்டங்களையும் வாங்கினாங்களான்னு தெரியலை, ஓகேங்களா. இப்போ சில மாவட்டங்கள்லேருந்து கூப்பிட்ருக்காங்க இல்லைங்களா, கூப்பிட்டு அவங்கள செக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பல மாவட்டங்களில் இன்னும் கூப்பிடல. ஸோ எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஒரு மாவட்டத்துக்கு கூப்பிட்டா இன்னொரு மாவட்டத்துக்கு கூப்பிடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எல்லாருக்கும் ஒரு டேட் இருக்கும், அந்த டேட்டுக்குள்ளே கண்டிப்பாக கூப்பிட்ருவாங்க. அதனால் போஸ்ட்டு ஆர்டர் வாங்கின TNPSCயில் போய் ஃபீல்டு சர்வேயராகவோ டிராஃப்ட்ஸ்மேனாகவோ தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அவங்க தேர்வு செய்த மாவட்டத்திலிருந்து அங்கே சர்வே ஆஃபீஸ்லேருந்து அவங்கள கூப்பிட்டு செக் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அவங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், 2 மாதம் பயிற்சி. அந்த பயிற்சி வந்து தமிழ்நாடு சர்வே ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் தராங்களா, இல்லை அவங்க தேர்வு செய்த மாவட்டங்களில் தராங்களா, இல்லை இந்த ஃபோர்த்து கவுன்சிலிங்கில் தேர்வு செய்யப்பட்ட எல்லாருக்கும் ஒரே கவுன்சிலிங் தராங்களா, இல்லை அப்படின்னா அந்த ரீஜன் லெவலில் தராங்களா, தேர்வு செய்த மாவட்டத்திலே பயிற்சி தராங்களா, அல்லது சர்வே இன்ஸ்டியூட்டில் ட்ரைனிங் தராங்களா, அல்லது அந்த ரீஜின்பாங்க. இப்போ வந்து திருச்சி அப்படின்னா தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இதெல்லாம் வந்து அங்கே வரும் திருச்சியில். அப்புறம் தேனி, மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி இதெல்லாம் வந்து திண்டுக்கல்லாம் வந்து மதுரையில் வரும். இந்த நாமக்கல், ஈரோடு, சேலம், கரூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி இதெல்லாம் வந்து கோயம்புத்தூரில் வரும். இந்த சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சென்னையில் வரும். இந்த மாதிரி 4 ரீஜனாக பிரித்து அந்தந்த அந்த ரீஜனுக்குள்ள மாவட்டங்கள் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அங்கே பயிற்சி தராங்களா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது முடிவு பண்ணி சொல்லுவாங்க. ஸோ கன்சர்ன் தேர்வு செய்யப்பட்ட மாவட்டங்களிலிருந்து அழைப்பாணை அழைக்கப்பட்டு அவங்க போய் CV வெரிஃபை பண்ண பிறகு கூடிய விரைவில் அவங்களுக்கு CV கூப்பிட்டு இப்போ ட்ரைனிங் கூப்பிட்ருவாங்க. ஆனால் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதுதான் வந்து இதனுடைய தன்மை. ஸோ பயிற்சி எப்படி இருக்கும், எந்த மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க வீடியோ தேடி பாருங்கள். இல்லை தெரியலை அப்படின்னா என்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எல்லோரும் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. இப்போ ஒருத்தருடைய சார் இந்த மாதிரி நாங்கள் TNPSCயில் போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டோம், அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எப்போ சார் கூப்பிடுவாங்க, வேறு ஏதாவது மாவட்டத்தை கூப்பிட்டுருந்தா நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு ஃபீல்டு சர்வேயாக தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய அப்பா என்கிட்ட ஃபோனில் பேசியிருந்தாங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன், எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் ஒரே நேரத்தில் அழைப்பாணை போயிருக்காது. ஒரு சில மாவட்டங்களுக்கு முன்னையும் கூப்பிட்ருப்பாங்க. ஸோ வந்து கடந்த இந்த மண்டேலேருந்தே எல்லாருக்கும் அழைப்பாணை போயிருக்கு. ஸோ அழைப்பாணை போனவங்களுக்கு ஓகே, இன்னும் எங்களுக்கு வந்து கூப்பிடல அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். இந்த உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி போஸ்டிங் எங்கே தேர்வு செய்தாங்களோ அங்கேருந்து பசங்களை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கங்க அப்படின்ட்டாங்க. ஸோ முறையாக டிஸ்ட்ரிக்டோடைய சர்வே ஆஃபீஸர் வந்து தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு தபால் மூலமாக ஆர்டர் வரும். அந்த ஆர்டரில் என்னென்ன கொண்டு வரணும்னு போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அந்த இதெல்லாம் நீங்கள் கொண்டு போய் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், வெரிஃபை பண்ணிவிட்டு மார்க் ஷீட்டஸ் கேட்டால் கொடுங்க, இல்லாட்டி வந்துடுங்க, அவ்வளோதான். அடுத்து உங்களை திரும்ப இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அன்றைக்கி போய் ஜாயின் பண்ணிடலாம், ஓகேங்களா? இதுதான் வந்து அதனுடைய டீட்டெயில். மற்ற எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக அப்டேட் பண்ணுறேன். Thank you.